வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ஜீவா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு இன்றைய ராசி பலன். அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஐப்பசி மாதம் விசுவாவாசு வருஷம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று எட்டு வரை பூராடம் நட்சத்திரம், பின்பு உத்திராட நட்சத்திரம். இன்றைய திதி இன்றைய அதிகாலை நான்கு முப்பத்தி அஞ்சு வரை சஷ்டி திதி, பின்பு சப்தம திதி. இன்றைய யோகம் சித்தி யோகம். இன்றைய சந்திர அஷ்டமம் மிருகாசிருசம் திருவாதிரை. மிருகாசிருசம் திருவாதிரை நண்பர்களுக்கு வெளிநாடு வெளியூர் தூரப்பிரயாணங்கள் தவிர்க்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன். மேசராசி நண்பர்களுக்கு நன்மை, வெற்றி, மகிழ்ச்சி உண்டாக்கும் திட்டமிட்ட செயல்பாடுகள் வேண்டிய நாள். ரிஷபராசி நண்பர்களுக்கு செலவு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. பொறுமையுடன் இருக்க வேண்டும். மிதுனராசி நண்பர்களுக்கு லாபம், இன்பம் அதிகரிக்கும். புதிதான நம்பிக்கை பிறக்கும். கடகம் ராசி நண்பர்களுக்கு போட்டிகளில் சூழ்நிலை உருவாக்கும். ஆன்மீகத்தில் சீற்றமான ஒரு நாள். சிம்மராசி நண்பர்களுக்கு விவேகம் தேவைப்படும் நாள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். கன்னிராசி நண்பர்களுக்கு தடங்கள் வரும் வாய்ப்பு உண்டு. சிந்தனை மிக முக்கியம். துலாம் ராசி நண்பர்களுக்கு அமைதியை உருவாக்கும். சீரான முன்னேற்றங்கள் பெறலாம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பொறுமையாக இருக்கக்கூடிய நாள். சக்தி பிறக்கும் நாள். தனுசு ராசி நண்பர்களுக்கு அன்பு ஆதரிக்கும் நாள். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் நாள். மகரம் ராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சி கொண்ட பொறுமையுடன் முயற்சி காட்டுவதால் நல்லது. கும்பராசி நண்பர்களுக்கு வெற்றி எதிர்பார்க்கலாம். தலைமை பணிகளில் சீராகும். மீனம் ராசி நண்பர்களுக்கு ந இன்பம் துன்பங்கள் நல்வாழ்வு உண்டாக்கும். குடும்பத்தில் நல்லிணக்கம் பெறலாம். இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். நான் உங்கள் ஜோதிடர் ஜீவா. வாழ்க வளமுடன்.